Welcome to my channel.
Hi friends and family, எல்லாருக்குமே வணக்கம். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி வச்சு ஒரு பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறீங்க. நல்ல காரசாரமான பெப்பர் ஃப்ரை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த ஒரு சமையலாக இருந்தாலும் சரி, அதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டை வந்து பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம சமைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அதை இதை நம்ம தேடி அலைஞ்சோன்னா பாதி இது மறந்துடுவோம். ஃபஸ்ட்டு வந்து வானொலியை வச்சுக்கிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது வந்து 1 கிலோ சிக்கன், 1 கிலோ நாட்டுக்கோழி, பட்டை, இலை, சோம்பு. இன்றைக்கி வந்து நான் இது மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறமா வரமிளகாயை வந்து இந்த மாதிரி கிள்ளி அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து காரம் வந்து வரமிளகாயும் அப்புறம் வந்து பெப்பர் மட்டும்தான், வேறு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ணலை. வரமிளகாய் வந்து இந்த கலருக்கு நல்லா வரணும். அப்போ தான் இந்த ரெசிபியோட கலர் வந்து நல்லா சூப்பராக வரும். அதுக்கப்புறமா கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நீள நீளமாக நறுக்கிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப போடலை, ஒரே ஒரு தக்காளி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறமா இது நல்லா வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க நாட்டுக்கோழியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன கோழினா வந்து நீங்கள் அது கூட அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பெரிய கோழி கொஞ்சம் வந்து வேகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் குக்கரில் கூட வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சிடணும். மூடி போட்டு மூடினதுனால இந்த தண்ணிலாம் வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள்.
கறி வேகலைன்னா மட்டும் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி வேக வைக்கணும். உங்களுக்கு வந்து கறி சீக்கிரமாக வெந்துருச்சு, நீங்கள் ப்ராய்லரில் செய்கிறீங்கன்னா தண்ணி வந்து மூடி போட்டு மூடுறப்பவே வந்து நிறையா வரும். ஸோ அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ண வேணாம். அதுக்கப்புறமா வந்து பூண்டு வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா தண்ணிலாம் இந்த மாதிரி வற்றுனதுக்கப்புறம் பெப்பர் வந்து நிறையா போட்டுக்கணும். சீரகம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிட்டு அதை இந்த மாதிரி பொடியாக நுணுக்கிட்டு அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கணும். கறி வேகாமல் இருக்கையில் இதை போடக்கூடாது. கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் இதை போடணும். பெப்பர் போட்டுட்டு நல்லா சுருள சுருள கிண்டிட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டிங்கன்னா நல்ல சுவையான பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.